Shall I pause small cap funds and switch over to large cap funds அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸில் இப்போ கிட்டத்தட்ட 20% கிட்ட small cap funds, small cap index வந்து இறங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அந்த 20%க்கான நஷ்டத்தை நம்ம ஏற்றுக்கிற மாதிரி வரும். ஒருவேளை நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா அதோட ரிட்டர்ன் பார்த்தீங்க இப்படின்னு ஒரு 8லேருந்து 10% இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. அந்த 8-10%-ஐ நம்ம புக் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம புதுசாக லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸில் இப்போ வரோம் அப்படின்னு அதுவும் அவ்வளவு அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா போதுமான அளவு லாஸை நீங்கள் ஸ்மால் கேப்பில் நீங்கள் தாங்கிட்டீங்க. Do not invest in regular plan, always invest in direct plan அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. சார், நீங்கள் ரெகுலரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னு டைரக்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பட் பேசிக்கலாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது ரெண்டுத்துக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை பொறுத்தளவு 0.5 to 0.75% வரைக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு போதுமான அளவு சர்வீஸ் கிடைக்குது, நானே அதை பார்த்துக்குவேன்னு சொல்லி சொன்னால் டைரக்ட்லி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் எந்த நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற ஃபண்டு கரெக்டு தானா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவைக்கு 4 தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அட்வைஸ் வேணும் அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ரெகுலர் ஃபண்டை போகிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு லாங் டேர்ம் ஜேர்னிக்கு ரெகுலர் ஃபண்டில் இருந்தீங்க அப்படின்னா அதோட நன்மைகள் பல நன்மைகள் இருக்குது. அதை பல வீடியோவில் நம்மளே சொல்லியிருக்கோம். 1 lakh invested 25 years back is more valuable than now. Just 36 lakhs. You should consider 20-25 years back inflation, money value, interest rate. You can't blindly take as total as 36 lakhs. அதாவது 10,000 ரூபாயை அவர் 20 வருஷம் 25 வருஷம் SIP போட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு 10,000 ரூபா ஒரு வருஷத்துக்கு, சாரி மாதத்துக்கு 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா வருஷத்துக்கு 1,20,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவார். 20 வருஷம்னா 12 12 24 லட்ச ரூபா. இல்லை 30 வருஷம் பண்ணாருன்னா 36 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். இந்த 36 லட்ச ரூபா ஒரு 25 வருஷம் 30 வருஷம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக 1.5 to 2 கோடி ரூபா அவங்களோட கார்பஸ் வந்து தாராளமாக இருக்கும். As no one has the patience to hold or do SIP for 30 years continuously, no one knows how much about stock 20 years. Only those who have more money at that time parked the knowledge. Okay sir, உங்களோட கேள்வியை நாங்கள் இப்படி புரிஞ்சுக்கிறோம் சார். அதாவது 10,000 ரூபாயை 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, 25 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. 36 லட்ச ரூபா வருது. யாருக்கும் கடந்த 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி 10,000 ரூபா பணமும் இருந்திருக்காது. 36 லட்ச ரூபா சேர்த்தா இவ்வளோ ரூபா கிடைக்குங்கிறதும் தெரிஞ்சிருக்காது. பணம் அதிகமாக உள்ளவங்க தான் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு பீரியடுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறது உண்மை. ஸ்டாக் மார்க்கெட்டுக்கான அவேர்னஸ் இல்லாமல் ஒரு சில பகுதி மட்டும்தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த லாபத்தை அடைஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ ஆஃப் லேட் அவேர்னஸ் நிறைய வந்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட 76 லட்சம் கோடி ரூபா மார்க்கெட்டோட கேப்பே, மியூச்சுவல் ஃபண்டோட கேப் வந்து வளர்ந்துருச்சு. அவேர்னஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நிறைய ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு சொல்லி சொன்னாலும் இன்னமும் 6 to 7% தான் மியூச்சுவல் ஃபண்டோட பெனிட்ரேஷன் இருக்குது compared to higher growing countries. நம்மளை விட வளர்ந்த நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு இதோட பெனிட்ரேஷன் 70%, 80% இருக்குது. இந்தியாவில் இப்போ தான் 6-7% வந்திருக்காங்க. இது ஒரு விஷயம். 20 வருஷத்துக்கு நீங்கள் சொல்கிறது ஒரு விஷயம் கரெக்டு. அன்னைக்கு தேதியில் 10,000 ரூபாய் இருந்திருக்காதுங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். பட் ஆனால் அன்னைக்கு தேதியில் நம்மள்ட்ட 500 ரூபாயோ 1000 ரூபாயோ கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த 1000 ரூபாயை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய பணமாக மாறி இருந்திருக்கும். இது நம்பர் 1. நம்பர் 2, அன்னைக்கு பீரியடில் அதே 1000 ரூபாயை ஒரு ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த மெச்சூரிட்டி வந்து 1/3 தான் நம்மளுக்கு கிடச்சிருந்திருக்கும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் கேரண்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் நம்பி தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். மியூச்சுவல் ஃபண்டோ ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றியோ பெரிய லெவலில் அவேர்னஸ் இல்லாததுனால. பட் அந்த பீரியடில் நீங்கள் சிம்பிளாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட, ஒரு one time investment lump sum invest பண்ணியிருந்தால் கூட அந்த பணம் இன்னைக்கு பல லட்சமாக பல கோடியாக மாறினதை எங்களோட போர்ட்ஃபோலியோஸில் நாங்களே பார்க்குறோம். நிறைய கஸ்டமர்ஸ் சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஃபோலியோவையே மறந்து போனவங்க, எங்களோட பர்சனல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பல இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிட்டு மறந்து போன இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இன்றைக்கி பல லட்சம் ரூபாயாக வளர்ந்துருக்கு. அதுக்கு ரெண்டே ரெண்டு தான் காரணம். ஒன்று, அதை திரும்ப திரும்ப அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு இந்த மாதிரி வழிவகைகள் கிடையாது ஒன்று. இன்னொன்று, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டுட்டு நம்ம மறந்துட்டோம். ஹீரோ ஹோண்டாவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் முன்னாடி வந்துச்சு, "Fill it, shut it, forget it" அப்படின்னு சொல்லிட்டு. இன்வெஸ்ட் பண்ணினவங்க அதை போட்டுட்டு அவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெரிய லெவலில் அது வளர்ந்துருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. 25 வருஷம் அப்படிங்கிறது காம்பவுண்டிங்க்கான ஒரு லாங்கர் டென்யூர் ஆஃப் பீரியடு. இந்த காலகட்டத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய பணம் பன்மடங்கு வளரும், வளர்ந்துருக்கு, இன்னமும் வளரும். அதனால தான் இன்னையுள்ள இளைஞர்களுக்கும் ப்ளஸ் இன்னையுடைய நியூ இன்வெஸ்டர்ஸுக்கும் நாங்கள் சொல்கிறது என்ன அப்படின்னு, லாங்கர் டேர்ம் ஹாரிசானுக்கு இன்னையிலேருந்து பிளான் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே ஷார்ட்டர் பீரியட் ஆஃப் டைம் தான் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ லாங்கர் டேர்ம் ஹாரிசான் பிளான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் இதன் மூலமாக கேட்டுக்கிறேன்.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ettamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.